அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 17/2/2026 செவ்வாய்க்கிழமை, மாசி மாதத்தோட அமாவாசை திதி. மகத்துவங்கள் நிறைந்த மாதம் மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற மாதங்களில் 2 நாட்களோ அல்லது 5 நாட்களோ விசேஷ நாட்களாக இருக்கும். ஆனால் இந்த மாசி மாதத்தில் தினம் தினம் நமக்கு விசேஷங்கள் நிறைந்திருக்கின்றன. அந்த ஒவ்வொரு நாளிலும் நாம் நம்முடைய சேனலில் சொல்லக்கூடிய சில எளிய வழிபாடுகளை, எளிய தீபங்களை, எளிய ஒருவரி மந்திரங்களை நீங்கள் உச்சரிப்பதன் மூலம் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மனோதிடம் அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே ஏற்படும். முன்னாடிலாம் ஆகும்னா நான் எதுக்கெடுத்தாலும் அழுவேன், என்னால் வந்து தாங்கிக்கவே முடியாது. ஆனால் இப்போல்லாம் வந்து எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் எனக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னு சில பேர் வந்து யோசிக்கலாம். அல்லது சில பேரோட மனநிலை அப்படிங்கிறது கோழைத்தனத்திலிருந்து மிக தைரியமான ஒரு மனநிலையோடு இருப்பதை நீங்கள் உணரலாம். தினம்தோறும் நாம் வழிபாடு செய்வதோட முதல் வெளிப்பாடு இதுதான். எதுவாக வந்தாலும் சோர்ந்து போய் கீழே உட்காந்துடாம, சரி நம்மால் முடிந்த முயற்சிகளை நம்ம போட்டு எதிர்நீச்சல் அடிப்போம், வருவது வரட்டும் அப்படிங்கிற ஒரு தைரியமான மனநிலை உங்களுக்கு வரும். இன்றைய தினம் அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா, இன்றைய தினம் மாசி மாதத்தோட அமாவாசை. யாரெல்லாம் வந்து அமாவாசைக்கான சரியான தர்ப்பணம் திதி கொடுத்தவங்க, அல்லது படையல் பண்ணவங்க, அல்லது காகத்திற்கு சாதம் வைத்தவர்கள், வைத்த சாதத்தை காகம் சரியாக சாப்பிட்டதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தவங்க, நிலைவாசல் கிட்ட ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு விளக்கும் ஏற்றினவங்க, அவங்கெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால் குழப்பிக்காதீங்க. நிறைய பேர் என்ன சிஸ்டர் நீங்கள் காலையில் ஒன்று ஏற்ற சொல்கிறீங்க நிலைவாசலில், திரும்ப நைட்டு ஒன்று ஹாலில் ஏற்ற சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து சந்தேகத்தில் கேள்வி கேட்குறீங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் செய்தவர்கள் இதை நீங்கள் செய்ய வேண்டாம். சில பேருக்கு இரவு தூங்க போகும்போது தான் இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதே தெரியும். அதுக்கப்புறம் பல பதிவுகளில் அவங்க கண்களில் படும், ஐயோயோ இன்னைக்கு இவ்வளோ முக்கியமான நாள் நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி தவற விட்டவர்கள், இல்லை எனக்கு இன்னைக்கு உடல் நலம் சரியில்லை, நான் எதுவுமே என்னால் பண்ண முடியல, நானே ஹோட்டலில் வாங்கி தான் சாப்பிட்டேன், எங்கள் வீட்டோட நிலைமை அப்படி இருக்குது அப்படின்னு எதுவுமே செய்ய முடியாதவங்க, அவங்கெல்லாம் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு வழிபாட்டை அவசியம் செய்யுங்க.
இன்னும் சில பேர் வந்து காகத்திற்கு சாப்பாடு வைப்பாங்க. மற்ற நாள்லாம் வந்து ஏதோ ஒரு 4-5 காக்கா வந்து சாப்பிட்டு போவோம். ஆனால் அமாவாசை மட்டும் எதுவுமே வந்து எடுக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு வினோதமான சில சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது அவங்க கேட்குறதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆக எனக்கு பித்ரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்கிறேன் அப்படின்னு அவங்களே மறைமுகமாக அந்த கேள்வியில் நம்ம கிட்ட கேட்பாங்க. ஸோ அவர்கள் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த முன்னோர் சாபம், இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது மிக கொடுமையானது. அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம ராமேஸ்வரம் அந்த மாதிரியான தலங்களுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஹோமம் யாகம் செய்து அப்புறமா தான் சில குடும்பங்களுக்கு அந்த பித்ரு தோஷம் நிவர்த்தியாகி குழந்தையே அந்த வம்ச விருத்தியே அதுக்கப்புறம் தான் ஆகும். எல்லாருக்கும் அந்த என்ன சொல்கிறது, அந்த வசதி அப்படிங்கிறது இருக்காது. நினச்ச உடனே வந்து டிக்கெட்டை புக் பண்ணி ராமேஸ்வரம் போகிறதுக்கு, அங்கே போய் ஹோமம் செய்கிறதுக்கெல்லாம் வசதி இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் தினம்தோறும் காகத்திற்கு சாப்பாடு வைங்க. அல்லது நம்ம சேனலில் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்கீங்களோ, தீட்டு காலங்களில் இருக்கீங்களோ, அதெல்லாம் முக்கியமே கிடையாது. ஒரு டம்ளர் தண்ணீர், ஒரு விளக்கு, அந்த விளக்கு எந்த திசையில் வேணாலும் எரியலாம். அதற்கு முன்பு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அமருங்க. நாங்கள் இது வரைக்கும் தெரியாத செய்த தவறை எங்களுடைய முன்னோர்களாகிய நீங்கள் மன்னிக்க வேண்டும். உங்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதலும் எங்களுக்கு எப்பொழுதும் வேண்டும். உங்களுடைய ஆதரவு இருந்தால்தான் எங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத மானசீகமாக அவர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள். சரிங்களா? இதை மாதிரி இருக்குதுன்னு எனக்கு தோணுது, ஏதோ பித்ரு சாபம் இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறவங்க, அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொரு ஞாயிறும் மற்றவங்க வரலனாலும் ஒருத்தவங்களாவது,
ஒருத்தவங்க மட்டுமாவது, ஒரு குடும்பத்திற்கு ஒருத்தவங்க மட்டுமாவது நீங்கள் வந்து உங்கள் ஹால்லையோ இல்லை ஹாலில் செஞ்சால் என்ன மற்றவங்க என்னன்னு கேட்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு ப்ரைவேட்டான இடத்துல உங்கள் பெட்ரூமில் கூட நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீர், ஒரு விளக்கு, இதை மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சாலே போதும். ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் கிட்ட, யாராக வேணாலும் இருக்கலாம். முன்னோர்னா இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்முடைய மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, நம்முடைய அப்பா அம்மா இருக்கிறாங்க, நம்ம ஏன் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. நிறைய ஆன்மாக்கள் வாரிசே இல்லாமல் இறந்து போகிறார்கள். நமக்கு தெரிஞ்சவங்க, அதுக்கப்புறம் நம்முடைய ஆசிரியர்கள், குருமார்கள் அப்படின்னு எவ்வளோ பேர், எத்தனையோ கிளாஸுக்கு போயிருப்போம். அங்கே இருக்கிற அந்த குருமார்கள்லாம் வந்து சமீபத்தில் யாராவது இறந்து போயிருக்கலாம். அவங்களுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ நம்ம வந்து அவங்கள ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அந்த தண்ணீரும் அந்த விளக்கும் ஏற்றி வைக்கும்போது அவங்களுடைய இறந்த ஆன்மாக்கள் நம்மளை வந்து வாழ்த்தும். அந்த வாழ்த்து நமக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய குடும்பத்துக்கும் போய் சேரும்.
இப்போ வாரிசு இருக்கிறவங்க அவங்களுடைய ரத்த சொந்தத்தை தேடி அவங்க இருக்கிற வீடுகளுக்கு வருவாங்க. இப்போ வாரிசே இல்லை, அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு சொந்தங்கள் உறவுகள் யாருமே இல்லை. அப்போ அவங்க யார் வீட்டில் போய் நிற்பாங்க? அவங்களுக்கு யாருமே கிடையவே கிடையாது. அவங்களுக்கும் அவ்வளோ பசி தாகம் எடுக்குமா. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், இலை கொடிகள் மரங்கள் அதில் போய் அமர்ந்துடுவாங்களாம். ஏதோ எப்படியாவது ஒரு பசியை நம்ம தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய சாறுகளை உறிஞ்சி எடுத்துப்பாங்களாம். அதனால தான் அமாவாசை நாளில் நம்ம எக்காரணம் கொண்டும் இந்த பூக்கள் செடி கொடிகளை போய் பறிக்கிறது அதெல்லாம் வந்து செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நீங்கள் அவங்கள ஞாபகம் வச்சிருந்து நம்ம வந்து இதை தாராளமாக செய்யலாம். அதை செய்யும் பொழுது உங்கள் மாமனாரோட தாத்தா, உங்கள் அம்மா சைடில் இருக்கிறவங்க யாராவது இறந்து போனவங்க அவங்கெல்லாம் வந்து நிச்சயமாக நம்மளை வாழ்த்துவார்கள். ஏன்னா ஒரு குடும்பத்தில் எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குது, எந்தவித முன்னேற்றமும் இல்லை, நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம், ஒரு குழந்தை எங்களுக்கு பிறக்க மாட்டேங்குது, எல்லா வைத்தியமும் நாங்கள் பார்த்துட்டோம், எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கல்யாணமாகி 7-8 வருஷம் ஆகுது, ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த பித்ரு சாபம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ நம்ம பித்ருக்களை குளிர்விக்கிற மாதிரி அவங்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி நம்ம சில விஷயங்கள் செய்யும் பொழுது, நம்மால் முடிந்த உங்களுடைய சக்திக்கு உட்பட்ட சில விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பித்ரு தோஷம் எவ்வளவு கஷ்டமான தோஷமாக இருந்தாலும் அது படிப்படியாக குறையும். நம்ம தவறு செஞ்சிருக்க மாட்டோம். நம்முடைய முன்னோர்கள் அவங்களுடைய முன்னோர்களுக்கு எதுவும் செய்யாமல் சரியான மரியாதையை தராமல் இருந்தால் கூட அது நம்ம குடும்பத்தை இப்போ பாதிக்கும். அதனால் நீங்கள் தெரியாது நம்மளுக்கு சரியா. ஸோ நீங்கள் இதை செய்யறது நல்லது. இதை செய்யறதால நம்ம எதுவும் கெட்டு போயிட போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு விளக்கும் ஏற்றி வைக்க மாட்டோமா? ஸோ இதை எல்லாருமே செய்வது நல்லது. அதிலும் இதை மாதிரி தோஷம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அவசியம் இதை செய்யுங்க. அந்த தீபமானது அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் எரிஞ்சால் போதும்.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.